அருமையான சூத்திரம். என்னிடமே மனதை நிலைநிறுத்து, என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து, அதற்கு பிறகு என்னிடமே வாழ்வாய், இதில் சிறிதும் ஐயமில்லை. முதல்ல பகவான் மனதுக்குள் இருக்கின்ற கர்மங்களை விளக்கச் சொன்னார். அதாவது தொடர்ந்து சஞ்சலித்துக் கொண்டே இருக்கின்ற மனம். ஆழ்ந்த இந்த சில உண்மைகளை புரிந்து கொண்டால் இந்த தொடர்ந்து சஞ்சலித்துக் கொண்டே இருக்கின்ற மனதிலிருந்து விடுதலை பெறுவதை தெரிந்து கொள்வீர்கள். மனம்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. மனம் அப்படிங்கிறது ஒரு பொருள் அல்ல, ஒரு செயல், சூக்ஷ்மமான ஒரு செயல். இந்த ரகசியம் புரிஞ்சதுனாலே மனதை பற்றிய பயம் கரைந்து விடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நடப்பதை நிறுத்தணும்னு நினைச்சா நீங்க என்ன பண்றீங்க? உட்கார்ந்துடுறீங்க. பேசுவதை நிறுத்தணும்னு நினைச்சா என்ன பண்ணிடுறீங்க? அமைதியாயிடுறீங்க. அதே மாதிரி மனம் ஒரு செயல். எண்ணுவதை நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நிறுத்திருங்க, அவ்வளவுதான். நாம என்ன சொல்றோம்? இல்ல இல்ல சாமி, அவ்வளோலாம் எளிமையா முடியுமா? ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். முயற்சி செய்யாதது மட்டும்தான் பிரச்சனையே தவிர, இப்போ கையை அசைக்கிறது அப்படிங்கிற செயல், இதை நிறுத்தணும் அப்படின்னா இந்த செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுப்பதால் அதை உங்களால் நிறுத்தவும் முடிகிறது. ஆனா மனம்ங்கிறது ஒரு செயல், அந்த செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுக்காததனால் நிறுத்தவும் முடிவதில்லை. செயலுக்கு பொறுப்பெடுப்பதையும் நிறுத்துவதையும் தான் ஜீவன் முக்தின்னு சொல்றேன். ஆழ்ந்து புரிஞ்சுங்க. முதல்ல அந்த செயலுக்கு பொறுப்பெடுங்கள். தெளிவான உணர்வோடு சிந்திக்க துவங்குதல் அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் அதை பார்க்க துவங்குதல், இதுதான் முதல் படி. உங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களுடைய எதிர்வினை, உங்களுடைய ரியாக்ஷன், உங்களுடைய ரெஸ்பான்ஸ், அதை பார்க்க துவங்குங்கள். பார்க்க துவங்கினீர்களானாலே சிந்தித்தல் அப்படிங்கிற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வீர்கள். சிந்தித்தல் அப்படிங்கிற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டால் அந்த செயலை உங்களால் தேவையான பொழுது செய்யவும் நிறுத்தவும் முடியும். இப்போ கையசைத்தல்ன்ற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதனாலதான் அதை செய்யவும் நிறுத்தவும் முடிகிறது.
ஆனா சிந்தித்தல்ன்ற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுக்காமல் அது தானாகவே நடக்க நீங்கள் அனுமதித்து விட்டீர்கள். பல நேரத்துல எந்த கவனத்தையும் அது மேல செலுத்தாம, ஏன்னா கவனம் செலுத்தணும்னா அது கொஞ்சம் உழைப்பு. இது வேற ஒண்ணும் இல்லை, இந்த உதாரணம் புரிஞ்சா போதும். உங்க வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற நிலத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர்கள். பிறந்த கிராமத்திலே இருக்கிற நிலத்தை அதை போய் உங்களால பார்த்துக்க முடியாதனால யாருக்கோ குத்தகை விட்டீர்கள். குத்தகை விட்டவர்கள் அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரிதான் உங்க மனம். இது ஒரு ஆழமான செயல்பாடுங்கிறதுனால உங்களால பார்த்துக்க முடியாததுனால அல்லது பார்த்துக்க விரும்பாததுனால யாருக்கோ குத்தகை விட்டு விட்டீர்கள். இந்த குத்தகைக்காரர் தான் உங்களுடைய அன்கான்சியஸ், ஆழ்நிலை மனம், உணர்வர் மனம். இந்த குத்தகை விட்ட மனிதர் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பல பாகங்களை நாம் வாழாமல் எதுவோ வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனமும் அது மாதிரிதான். மனம் அப்படிங்கிற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். மனம் அப்படிங்கிற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையே ஆனந்தமயமாக மாறும், தெளிவுமயமாக மாறும், உருவாக்குதல் மயமாக மாறும். கிரியேட்டிவிட்டி. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுடைய செயல் வெளி உலகத்திலும் உங்களுக்குள்ளும் மிகப்பெரிய வெற்றியை அளிக்கும். ஆழ்ந்து புரிஞ்சுங்க. கிரியேட்டிவிட்டினா என்னன்னா, அந்த செயல் உங்களுக்கு உள்ளும் உங்களுக்கு வெளியிலும் மிகப்பெரிய திருப்தத்தன்மையை அளிக்க வேண்டும். வெளியில மட்டும் வெற்றி கொடுத்தா அது பிசினஸ் டெசிஷன், உள்ள மட்டும் வெற்றி கொடுத்தா அது ஸ்பிரிச்சுவல் டெசிஷன். இரண்டுலையும் வெற்றி கொடுத்தால் மட்டும்தான் அது கிரியேட்டிவான டெசிஷன். உருவாக்கும் திறன்.